வருஷத்துக்கு ஒரு முறை தன்னோட சொந்த நாடான ஐரோப்பாவில் விண்டர் சீசன், அதாவது குளிர்காலம் வரும்போது லேக் அண்ட் போன்ஸ் எல்லாம் ஸ்னோனால ஃப்ரீஸ் ஆயிடும். அதனால போதுமான உணவு கிடைக்காம இங்கிருந்து அதுங்களோட பயணத்தை தொடங்குது. இந்த பயணத்துல எல்லா பறவைகளும் ஒன்னா போகாம தனித்தனி கூட்டமா பிரிஞ்சு போகும். இப்படி போகும்போது ஒவ்வொரு பறவைக்கும் அதுங்களோட ரெக்கை பலத்தை பொறுத்து வேகம் வேறுபடுறதால ஆயிரக்கணக்கான மைல்கள் கடக்க வேண்டிய சவாலான பயணத்துல காலநிலை, வேட்டைக்காரங்களோட தாக்குதல்னு எதுலயும் மாட்டிக்க கூடாதுன்னு ஜோடி பறவைங்க அதுங்களோட பாதுகாப்புக்காகவும் இந்த தூரம் நம்ம அன்பை குறைச்சிடாதுன்ற புரிதலோடவும் மீண்டும் சந்திப்போம்னு பிரிஞ்சு போயிரும். இதுங்க சூஸ் பண்றது வலசை வழி பயணம். கடல் வழியை தவிர்த்துட்டு நிலப்பரப்புகள், காடுகள் வழியா போறதை தான் வலசை வழின்னு சொல்லுவாங்க. எதுக்காக இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணுதுங்கன்னா, தரை வழி பயணத்துல அதுங்களுக்கு ஒரு மேஜிக் பலூன் கிடைக்குது. சூரிய வெப்பத்துல இருந்து வர காத்து தரையில பட்டு கண்ணுக்கு தெரியாத ஹேர் பலூன்கிற தெர்மலை உருவாக்கும். இந்த தெர்மல் எல்லா இடத்துலயும் கிடைக்காது. கிடைக்கிற இடத்துல தன்னோட ரெக்கைகளை வேகமா அடிக்கிறதுக்கு பதிலா பேராஷூட்ல மிதந்துகிட்டே போற ஒரு ஃபீல் கிடைக்கும். இது பறவைங்களோட நீண்ட தூர பயணத்துக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். ஒரு தடவை நம்ம தமிழ்நாட்டு வழியா இந்த பறவைகள் கூட்டமா போறதை பார்த்துட்டு சத்தியமுற்ற புலவர்னு ஒருவர் எத்தனை நாடுகளுக்கு போனாலும் தன்னுடைய சொந்த நாட்டை மறக்காத விசுவாசமான பறவைனும், போற இடத்துல வேறொரு இணையை தேடாம தன்னுடைய துணை கூட மட்டுமே வாழக்கூடிய பறவைனும் இந்த வெண் நாரைகளோட புகழ பாட்டாவே பாடியிருக்காரு. வாழ்வாதாரத்தை தேடி பல நாடுகள் சுற்றி திரிஞ்சு அதுங்களோட குளிர்காலத்தை கழிச்சாலும் வசந்த காலத்தோட, அதாவது ஸ்ப்ரிங் சீசனோட முதல் தென்றல் காற்று வீச தொடங்குனதும் நாம கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சுன்ற இயற்கையான அழைப்பு அதுங்களுக்குள்ள வந்துரும். இந்த ஃபீல் எப்படி இருக்கும்னா, குடும்பத்தை பிரிஞ்சு வெளியூர்லயும் வெளிநாடுகள்லயும் வேலை பார்க்குற நமக்கு திருவிழா விசேஷம்னு வரும்போது சொந்த நாட்டுக்கு பிள்ளைகளையும் குடும்பத்தையும் பார்க்க போறோன்ற சந்தோஷத்தோட கிளம்புவோம் இல்லையா, அந்த மாதிரி தாய்நாட்டுக்கு முதல்ல வர ஆண் பறவை தன்னுடைய கூட்டை சரி பண்ற வேலையை பார்க்கும். இந்த பறவைங்க பல வருஷமா ஒரே கூட்டை பயன்படுத்துறதுனால அதோட கூடுகள் 100 கிலோ எடையில கூட இருக்குன்னு சொல்றாங்க. சில நாட்கள்ல அதோட பெண் பறவை வந்ததும் நாம சந்திச்சிட்டோங்கிற சந்தோஷத்துல அதுங்களோட அலகுகளை தட்டி ஒருவித சத்தம் எழுப்பி அன்பை வெளிப்படுத்திக்குமா. அன்பு, பாசம், ஒற்றுமை இது எல்லாத்துக்குமே பறவைகளை ஒரு எக்ஸாம்பிளா சொல்லலாம். இந்த பறவைங்க 3 அல்லது 4 முட்டைகள் இடும். 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ரோமானியர்களும் கிரேக்கர்களும் இந்த பறவைகளை ரொம்பவே டீப்பா வாட்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா சில இடங்கள்ல அவங்களோட வீட்டு கூரைகள் மேலதான் இதுங்களோட கூடுகள் இருக்கும். நம்ம ஊர் வீடுகள் மாதிரி இல்லாம அந்த நாட்டுல பனிப்பொழிவை தாங்கிறதுக்காகவே பில்டிங்ஸை ரொம்பவே ஸ்ட்ராங்கா கட்டியிருந்தாங்க. அங்க வாழ்ந்த மக்கள் White Stork பறவைகள் கூடு கட்டினா அந்த வீட்டுக்கு அதிர்ஷ்டம், குழந்தை பிறக்கும்னும், அது கூடு கட்டியிருக்கிற வீட்டை மின்னல் தாக்காதுன்னு ரொம்பவே நம்பினாங்க. அது மட்டும் இல்லாம வயலை நாசம் பண்ற எலி, வெட்டுக்கிளி, பூச்சிகளை இந்த பறவைகள் வேட்டையாடுறதால பயிர்கள் பாதுகாப்பா இருக்கிறத பார்த்து விவசாயிகளும் சந்தோஷமா இருந்தாங்க. அதனாலேயே ஒரு வீட்டு கூரை மேல இதுங்களோட கூடு பாரமா இருக்குதுன்னு தெரிஞ்சா மக்கள் பழைய மரவண்டி சக்கரங்களை கூரை மேல பொருத்தி வச்சு அந்த பறவைகளுக்கு கூடு கட்ட வசதியா இருக்கிற மாதிரி உதவிகளும் செஞ்சாங்க. இப்படியே சில வருஷங்கள் போக White Stork இனத்துல மூத்த பறவைகள் வயசாகி அதுங்களோட ரெக்கைகள் பலம் இழந்து பறக்க முடியாத நிலையில இருக்கும்போது அதுங்க வளர்த்த இளம் பறவைகள் அதுங்களை அனாதையா விட்டுட்டு போறது இல்லையா. வயசான அந்த மூத்த பறவைகளுக்கு உணவு ஊட்டி விடுறதையும் உடம்ப சுத்தம் பண்ணி விடுறதையும் மக்கள் நேரடியா பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பறக்க முடியாத அந்த மூத்த பறவைகளை தன்னோட முதுகலை சுமந்துட்டு போறதையும் ஆச்சரியத்தோட பார்த்ததா சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் பார்த்த ஒரு நாட்டு அரசாங்கம் இந்த ஐந்தறிவுள்ள பறவைக்கு இருக்கிற நன்றி உணர்ச்சி ஆறறிவுள்ள மனுஷனுக்கு ஏன் இல்லாம போச்சுன்னு இந்த பறவையை பார்த்து மனுஷங்களுக்காகவே புதுசா ஒரு சட்டத்தையே கொண்டு வந்தாங்க. அதுதான் லெக்ஸ் சிக்கோனரியா. 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பறவையை பார்த்து கொண்டு வரப்பட்ட சட்டம் தான். அதோட அதே நீதி தான் இன்னைக்கு நம்ம நாட்டில் நடைமுறையில் இருக்கிற பெற்றோர் பாதுகாப்பு சட்டம். இந்த White Stork பறவையோட நன்றி உணர்ச்சி தான் the real symbol of லாயல்னு அடையாளமா இன்னைக்கும் எந்த நாடா இருந்தாலும் சரி, எந்த ஒரு மொழியா இருந்தாலும் சரி, விசுவாசம்னு சொன்னா அங்க வெள்ளை நாரை ஒரு சின்னமாவே இருக்கு. இந்த White Stork பறவையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.